நடிகர் சிவாஜி சொத்துக்காக அடித்து உருளும் வாரிசுகள். 1000 பவுன் தங்கம், 500 கிலோ வெள்ளி, 2000 கோடி ரூபாய் சொத்து யாருக்கு? மறைந்த நடிகர் சிவாஜி கணேசனுக்கு ராம்குமார், பிரபு, தேன்மொழி, சாந்தி என 2 மகன்களும் 2 மகள்களும் உள்ளனர். நடிகர் சிவாஜி கணேசனுக்கு சொந்தமான சுமார் 1000 பவுன் நகை, 500 கிலோ வெள்ளி, சாந்தி தியேட்டர், 2 ஏக்கரில் சிவாஜி கணேசன் வாழ்ந்த அன்னை இல்லம், மேலும் போரூரில் உள்ள பல கோடி ரூபாய் சொத்துக்கள் உள்ளன. இந்த சொத்துக்களை ராம்குமாரும் பிரபுவும் மோசடி செய்து எங்களை ஏமாற்றி விட்டார்கள் என சிவாஜி கணேசனின் 2 மகள்களான சாந்தியும் தேன்மொழியும் குற்றச்சாட்டு வைத்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் நடிகர் சிவாஜி கணேசன் வாழ்ந்த தீநகரில் உள்ள அவருடைய இல்லம் தற்பொழுது அவர்களுடைய வாரிசுகளின் சொத்து பிரச்சினை காரணமாக வழக்கு போடப்பட்டுள்ளது. இதனால் அன்னை இல்லம் பூட்டு போடப்பட்டு யாருமே அங்கே குடியில்லாமல் பாழடைந்த பங்களாவாக மாறி வருவதாக கூறப்படுகிறது. சினிமா துறையை சார்ந்தவர்கள் சிவாஜி கணேசன் வாழ்ந்த அன்னை இல்லத்தை ஒரு கோவிலாக பார்த்தனர். காரணம், நடிகர் சிவாஜி கணேசன் தமிழ் சினிமாவின் பல்கலைக்கழகம் என்று சொல்லலாம். ஒரு காலத்தில் சினிமா துறையினர் நடிகர் சிவாஜி கணேசனை சந்தித்து வாழ்த்து பெற்று சென்ற இடம் அன்னை இல்லம். சிவாஜி கணேசன் மறைவுக்கு பின்பும் கூட சிவாஜி கணேசன் வாழ்ந்த இல்லத்திற்கு சென்று சினிமா துறையைச் சேர்ந்தவர்கள் கோவிலுக்கு செல்வது போன்று சென்று வந்தனர். அப்படிப்பட்ட அன்னை இல்லம் இன்று அனாதை இல்லம் ஆகிவிட்டதே என்கின்ற வருத்தம் சினிமா துறையினருக்கு இருந்து வருகிறது. நடிகர் சிவாஜி கணேசன் மறைவுக்கு பின்பு அவருடைய 2 மகன்களான ராம்குமார், பிரபு இருவருமே சிவாஜி கணேசன் எழுதியது போன்ற ஒரு போலி உயிலை தயார் செய்து எங்களை ஏமாற்றிவிட்டார்கள் என்கின்ற குற்றச்சாட்டுதான் சிவாஜி கணேசனின் 2 மகள்களின் குற்றச்சாட்டாக இருக்கிறது. மேலும் தங்களுக்கு கிடைக்க வேண்டிய பல கோடி ரூபாய் சொத்துக்களை கிடைக்காமல் பிரபுவும் ராம்குமார் இருவரும் இணைந்து ஏமாற்றி விட்டார்கள் என்றும் சிவாஜியின் 2 மகள்கள் நீதிமன்றத்தை நாடியுள்ளார்கள். இந்த நிலையில் சிவாஜியின் பல்லாயிரம் கோடி ரூபாய் சொத்துக்களை பங்கு போட வேண்டும் என்று வழக்கு தொடுத்துள்ள சிவாஜி கணேசனின் 2 மகன்களும் சொத்துக்களை சரிசமமாக பிரித்து தற்பொழுது சிவாஜி கணேசனுக்கு சொந்தமான 2000 கோடி ரூபாய் சொத்துக்களில் 1000 கோடி 2 மகன்களுக்கும் 1000 கோடி 2 மகள்களுக்கும் பிரித்து தர வேண்டும் என்பதில் சட்ட ரீதியாக முயற்சி செய்து வருகிறார்கள் என கூறப்படுகிறது. நடிகர் சிவாஜி கணேசன் இருக்கும் பொழுதே தன்னுடைய சொத்துக்கள் வெளியே சென்றுவிடக்கூடாது என்பதற்காகவே தன்னுடைய குடும்பத்திற்குள்ளேயே திருமணம் முடித்து வைத்தார். அதேபோன்று சிவாஜியின் பேரன் பேத்திகளும் அவர்கள் குடும்பத்துக்குள்ளேயே சம்மதம் செய்துவிட்டார்கள். அதாவது சொத்துக்கள் வெளியே சென்றுவிடக்கூடாது என்பதற்காகத்தான் பிரபுவின் மகளை சொந்த சகோதரிகளான தேன்மொழியின் மகனுக்கு திருமணம் முடித்து வைத்தார் பிரபு.
ஆனால் இந்த சொத்து சண்டை மிகப்பெரிய அளவில் வெடித்து இரண்டு குடும்பமும் பிரிந்து பிரபுவின் மகள் திருமணம் விவாகரத்து வரை சென்று தற்பொழுது பிரபுவின் மகளுக்கு இரண்டாவது திருமணமும் நடந்துள்ளது. இருந்தாலும் இவர்கள் சொத்து பிரச்சனையில் சுமூக முடிவு ஏற்பட்டு சிவாஜி கணேசன் வாழ்ந்த அனாதை இல்லமாக கிடந்து வரும் அன்னை இல்லம் மீண்டும் திறக்கப்பட வேண்டும் என்பதே சினிமா துறையைச் சேர்ந்த பலரின் ஆசையாக இருக்கிறது.
உங்கள் தின சேவல்.